கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் நிதி கொடுப்பது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இந்த மாதிரி நிதி கொடுத்து கொடுத்து ஏன் அவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணுறீங்க? ஒழிக்கப்பட வேண்டியது கள்ளச்சாராயம், மது போன்ற போதைப் பொருட்களை தான். ஆனால் நீங்கள் நிதி கொடுத்து அவங்கள ஊக்குவிக்க வேணாம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு நாள் கேர்லெஸ்ஸாக இருந்ததுனால தான் இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடக்குது. இதை மாதிரி எவ்வளவோ குடும்பங்கள் அழிஞ்சு போகுது. கண்ணுக்கு தெரிஞ்சு இன்றைக்கி 29 குடும்பங்கள் கெட்டு போனதுனால தான் எல்லாருக்குமே அது தெரிய வருது. ஆனால் தினம் தினம் பல குடும்பங்கள் பல தரப்பட்ட இடங்களில் அழிஞ்சிக்கிட்டு தான் வருது. இந்த மாதிரி மது போதைகள், கஞ்சா போதையால் அழிஞ்சிக்கிட்டு தான் வருது. அதை தடுக்க ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுங்க, தீவிர நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு நிதி கொடுத்து மக்களை ஏன் வந்து சோம்பேறி ஆக்குறீங்க? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது. இந்த விஷயம் எல்லாருக்குமே வருத்தம் தான். ஆனால் நிதி கொடுக்கும் அளவுக்கு இதை வந்து கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், கள்ளச்சாராயத்தால் இறந்த குடும்பங்களுக்கு நிதி கொடுப்பது சரியா தவறா?